இந்த கதையில் இடம்பெற்றுள்ள அனைத்தும் கற்பனையே. இந்த காணொளி ஏ ஐ உதவியுடன் உருவாக்கப்பட்டது. எனவே உச்சரிப்பு பிழைகள் இருக்கலாம். மேலும் காட்சிகள் பொருந்தி இருக்காது. இந்த கதைகள் சிறுவர்களுக்கு ஏற்றதல்ல. இந்த உலகில் உள்ள அனைத்தும் ஒவ்வொரு கணமும் மாறிக்கொண்டே இருக்கிறது. இந்த பேரண்டம் விரிவடைந்து கொண்டே போகிறது. அதாவது இடம் என்னும் வெளி விரிவடைகிறது. இந்த பேரண்டத்தை ஒரு மரத்தில் உள்ள காயாக கற்பனை செய்து கொண்டால் அந்த காய் தன்னை பழமாக மாற்றிக்கொள்ளும் வரை விரிவடைந்து கொண்டே இருக்கும். அப்படி அந்த காய் பழமாக மாறிய பின்னர் தன்னுள்ளே ஒரு புதிய மரத்திற்கான விதையை உருவாக்கியிருக்கும். இந்த பேரண்டத்தை ஒரு பழமாக மாறும் காயாக கற்பனை செய்து கொண்டால் நம் பேரண்டம் உருவாக்கப் போகும் அந்த விதையாக இருக்கப் போறது எது? நிச்சயமாக இந்த பேரண்டம் உருவாக்கப் போகும் விதை உயிர்களுடன் சம்பந்தப்பட்ட ஒன்றாகத்தான் இருக்கும் என்று தன் புரிதலை மீறி சிந்தனை செய்து கொண்டிருந்தான் பிரசாந்த். காவேரி ஆற்றின் கரையோரமாக ஒரு பாறையில் அமர்ந்தபடி ஆற்றில் மணல் அள்ளும் கனரக வாகனங்களை வெறித்துப் பார்த்தபடி இருந்தபோது உருவான சிந்தனைதான் இது. தனக்கு இதுபோன்ற சிந்தனைகள் ஏன் வருகின்றன என்ற கேள்வி அவனுக்குள் வந்தது. நிச்சயமாக அவன் வாழ்நாளில் இந்நாள் வரை பேரண்டத்தை குறித்தெல்லாம் அவன் சிந்தனை செய்தது கிடையாது. இந்த சிந்தனை தன்னுள்ளே காரல் யூங்கின் கூட்டு நனவிலி போல் தங்கியிருக்கும் சிவப்பு வேதாளத்திற்குச் சொந்தமானது என்று பிரசாந்த் புரிந்து கொண்டான். பாலனை கொலை செய்த பிறகு மேட்டூர் பக்கமாக பயணம் செய்து ஈரோட்டைக் கடந்து கோயம்புத்தூர் வரை போய் பிறகு அங்கிருந்து குணக்கடல் பக்கமாகத் திரும்பி மீண்டும் காவேரி ஆற்றின் கரைகளுக்கு வந்து சேர்ந்து திருச்சிராப்பள்ளி அருகில் காவேரி கரையில் அமர்ந்திருக்கிறான் பிரசாந்த். பாலனை கொன்ற பிறகு இதுவரை வழியில் இவன் கொலை செய்து இரத்தத்தை குடித்த நபர்கள் கிட்டத்தட்ட இருபது பேரை தாண்டியிருக்கும். பாலனை கொன்ற பிறகு தன் அடையாளத்தை தானே வெளிப்படுத்த காரணமாக அமைந்துவிட்டான் பிரசாந்த். அதனால் பிரசாந்த் குறித்த அனைத்து அடையாளங்களும் தமிழ்நாடு முழுவதிலும் வெளிப்படுத்தப்பட்டன. இவனோட புகைப்படத்தை வெளியிடாத ஊடகங்களே இல்லை என்று சொல்லலாம். இவனை பிடித்துக் கொடுத்தால் பத்து கோடி வரை வெகுமதி கிடைக்கும் என்பதாலும், இவன் அடையாளம் கண்டுபிடிக்கப்பட்டால் இவனை வேட்டை நாய்கள் போல துரத்த காவல்துறையினர், இராணுவ உளவு பிரிவு ஆட்கள், தன்னிச்சையாகச் செயல்படும் தொழில்முறை கொலைகாரர்கள் என்று பலர் இருக்கிறார்கள் என்பதாலும் சிவப்பு வேதாளம் பிரசாந்துடைய முகத்தை முழுமையாக மாற்றிவிட்டது. எல்லோரும் இவனுடைய உண்மையான புகைப்படத்தை வைத்துக்கொண்டு இவனை தேடிக் கொண்டிருக்க இவன் மாற்று முகத்துடன் எந்த மறைகாணிகளிலும் பதிவாகாமல் உலாவித் திரிந்தான்.
தமிழ்நாட்டின் மக்களுக்குத்தான் வாழ்க்கை மிகக் கடினம். ஆனால் அரசியல்வாதிகளுக்கு அப்படி இல்ல. அவர்கள் ஒவ்வொரு முறையும் தேர்தலின் போது நாங்கள் மயிரை பிடுங்கி கத்தை கட்டிவிடுவோம் என்று தமிழ்நாட்டைச் சொர்க்கமாக மாற்றிவிடுவது போல் பேசுவார்கள். ஆனால் வென்ற பிறகு வென்ற அரசியல் கட்சிகளின் அதிகாரமட்ட நபர்கள் தன் மகன், மகள் என்று தொடங்கி உறவு முறையில் உள்ளவர்களை மட்டும் தங்கள் அருகில் வைத்துக்கொண்டு குறுநில மன்னர்கள் போலச் செயல்படுவார்கள். தமிழ்நாட்டின் ஒவ்வொரு தொகுதியும் ஆளும் கட்சியின் குறுநில மன்னரால் ஆளப்படும். இந்த குறுநில மன்னர்களின் வேலை என்னவென்றால் அந்த தொகுதியில் எப்படியெல்லாம் பணம் செய்ய முடியும் என்று யோசித்து விதவிதமாக பணம் பண்ணுவதுதான். அவங்க பண்ணிய பணத்துல பாதியை இவங்களே வச்சுக்கொண்டு மீதியை தங்கள் பேரரசரான கட்சித் தலைமைக்கு கப்பம் கட்டிவிடுவார்கள். தமிழ்நாட்டை ஒரு பேரரசாகவும் தொகுதிகளை சிறு தேசங்களாக கற்பனை செய்து கொள்ளலாம். இந்த விஷயமெல்லாம் பிரசாந்துக்கு தெரிஞ்சதுதான். ஏனெனில் ரகசிய பணப்பட்டுவாடா செய்ய கணிப்பொறி செயலிகளை இவன் வடிவமைப்பு செய்து கொடுத்திருக்கிறான். தமிழ்நாட்டின் மக்கள் குறித்து எல்லாம் எப்போதும் பிரசாந்த் கவலைப்பட்டவன் கிடையாது. இந்த சிவப்பு வேதாளம் கெட்டவர்களை மட்டும்தான் கொல்ல வேண்டும் என்ற விதியை போடாமல் இருந்தால் ஏதாவது ஒரு கட்சியில் சேர்ந்து அந்த கட்சி கொலை செய்யச் சொல்லும் ஆட்களை கொலை செய்து கொண்டு நிம்மதியாக வாழ்ந்திருப்பான். நல்ல மனிதர்களை எளிதில் காயப்படுத்தி காணா பிணமாக மாற்றிவிடலாம். எவனும் கேள்வி கேட்க மாட்டான். ஆனால் மோசமான நபர்கள் மீது கை வைக்கும்போதுதான் அதிகார மட்டத்துடன் மற்போர் செய்ய வேண்டி உள்ளது. இப்போது இந்த காவேரி கரையில் பிரசாந்த் அமர்ந்திருக்க காரணம் மணல் அள்ளும் முக்கிய அரசியல் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினரின் மருமகன் செப்பாட்டியன் என்பவனின் வருகைக்காகத்தான். அவனிடம் இந்த தொகுதியின் பணப்பட்டுவாடா வேலையை இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கொடுத்துள்ளார். தன் செலவுக்குத் தேவையான பணத்தை செப்பாடியன் மனதை படித்து அவன் பணத்தை பதுக்கி வைத்துள்ள இடத்திலிருந்து எடுத்துக் கொள்வதுதான் பிரசாந்தின் நோக்கம். அடுத்த அரை மணி நேரத்தில் செப்பாடியன் தன் உயர்ரக மகிழ்ந்தில் அங்கே வந்தான். பிரசாந்த் வேடிக்கை பார்ப்பது போல செப்பாடியனின் மகிழ்ந்தை நெருங்கி நடந்தான். செப்பாடியன் தன் நம்பிக்கைக்குரிய நபர்களுடன் மகிழ்ந்திலிருந்து இறங்கி பேசிக் கொண்டிருந்தான். மணல் அள்ளும் இயந்திரங்கள் மணலை அள்ளி போட்டு கனரக வாகனங்களை நிரப்பிக் கொண்டிருந்தன. ஆற்றைக் கடப்பவன் போல செப்பாடியனின் நெருக்கத்தில் அவன் உள்ளத்தை படிக்கும் தூரத்தில் நடந்து மனதை படித்து பணம் இருக்கும் இடத்தை தெரிந்து கொண்டு தண்ணீர் தரை தட்டி ஓடும் காவிரியாற்றைக் கடந்து தூரத்தில் தெரிந்த டார்ச் சாலையை நோக்கி நடந்தான் பிரசாந்த். திருச்சியின் ஒதுக்குப்புறமான பகுதியில் செப்பாடியனுக்குச் சொந்தமாக பெரிய பண்ணை ஒன்று இருக்கிறது. அங்கே வந்து சேர்ந்தான் பிரசாந்த். அந்த பண்ணையைச் சுற்றி இரண்டு ஆள் அளவுக்கு உயரமான மதில் சுவர் இருந்தது. பண்ணைக்குள் தெரிந்த ஒரு தென்னை மரத்தில் தாவிப் போய் அமர்ந்தான் பிரசாந்த். அங்கிருந்து அந்த பண்ணையை நோட்டம் விட்டான் பிரசாந்த். அந்த பண்ணை மிகச் செழிப்பாக இருந்தது. அந்த பண்ணையில் தென்னைத்தோப்பு, நெல் வயல்கள், காய்கறி தோட்டம் என்று அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் விளைந்து இருந்தன.
செப்பாடியனும் அவன் குடும்பத்தாரும் தங்களுக்குத் தேவையானதை தாங்களே உற்பத்தி செய்து கொள்கிறார்கள் என்று புரிந்து கொண்டான் பிரசாந்த். அந்த பண்ணையின் நடுவில் ஒரு பெரிய மாளிகை போன்ற வீடு இருந்தது. அந்த வீட்டின் பின்பக்கம் சிறு பாக்குத்தோப்பு தெரிந்தது. அந்த பாக்கு தோப்பின் மத்தியில் உள்ள நிலவறையில்தான் செப்பாடியன் பதுக்கி வைத்துள்ள பண மூட்டைகள் உள்ளன. அந்த தென்னை மரத்திலிருந்து அப்படியே வானத்தில் தாவி அந்த பண்ணையின் மையத்தில் உள்ள பாக்குத்தோப்பில் ஒரு பாக்கு மரத்தின் உச்சியில் போய் லாவகமாக நின்றான் பிரசாந்த். அந்த பாக்கு மரத்திலிருந்து நிலவறையை தேடினான். தோப்பின் மத்தியில் நிலவறைக்கான கதவு தெரிந்தது. அங்கே எல்லா இடங்களிலும் மறைகாணிகள் பொருத்தப்பட்டிருந்தன. ஆனால் பிரசாந்த் எந்த தொழில்நுட்ப கருவிகளின் கண்களுக்கும் புலப்பட மாட்டான். மிக லாவகமாக கதவின் முன் போய் நின்றான் பிரசாந்த். கதவை அப்படியே பெயர்த்து எடுத்து ஓரமாக வைத்தான். கண்ணுக்குத் தெரிந்த படிகளில் உள்ளே இறங்கினான். உள்ளே இருட்டாக இருந்தாலும் பிரசாந்துக்கு எல்லாம் மிகத் தெளிவாகத் தெரிந்தன. பணம் கருப்பு மூட்டைகளாக கட்டி வைக்கப்பட்டிருந்தன. ஒரு மூட்டையை அவிழ்த்துப் பார்த்தான். அது இருநூறு ரூபாய் நோட்டுகள் நிறைந்த பையாக இருந்தது. அதை தன் தோள்மேல் எடுத்துப் போட்டுக் கொண்டான். திரும்பிப் போக நினைத்தான். ஆனால் அங்கே இருக்கும் பணம் நிறைந்த மூட்டைகளைப் பார்க்கும்போது அவனுக்குள்ளே ஒரு ஆசை ஏற்பட்டது. சிவப்பு வேதாளமே, நம்மால் நெருப்பை உருவாக்க முடியுமா என்று கேட்டான் பிரசாந்த். முடியும், வாயால் ஊதினால் போதும் என்ற சிவப்பு வேதாளத்தின் குரல் அவன் மூளையில் ஒலித்தது. மறுகணம் அங்குள்ள பணமூட்டைகளை தன் வாயால் ஊதி தீமூட்டினான். பணமூட்டைகள் பற்றிக் கொண்டு எரிந்தன. அவன் மேலே ஏறி வந்து பணமூட்டையுடன் வானத்தில் தாவி பண்ணையை விட்டு வெளியேறிப் போனான். திருச்சியின் ஒரு மலைப்பகுதியில் அந்த பண மூட்டையை மறைத்து வைத்தான். தனக்குத் தேவையான கொஞ்ச பணத்தை மட்டும் எடுத்து தன் கால் சட்டை பையில் போட்டுக்கொண்டு அருகிலிருந்த நகர்ப்புற பகுதியில் நுழைந்து ஒரு தமிழ் முஸ்லீம் கடையில் ஆட்டுக்கறி சாப்பாடு சாப்பிட்டான். தனக்குத் தேவையான உடைகளை வாங்கிக் கொண்டான். ஒரு திரையரங்கில் திரைப்படம் பார்த்தான். மாலை நேரத்தில் ஒரு பூங்காவில் மல்லாந்து படுத்து நிம்மதியாகத் தூங்கினான். இரவின் ஆதிக்கம் தொடங்கும் நேரத்தில் அவன் மூளையில் சிவப்பு வேதாளத்தின் குரல் கேட்டது. உன் பசியை நீ தீர்த்துக் கொண்டாய். என் பசிக்கு இன்று இரவு எனக்கு மனித குருதி வேண்டும் என்று சிவப்பு வேதாளம் சொன்னது. இரவுப் பொழுதின் கருமை படரத் தொடங்கியதும் பூங்காவை விட்டுத் தாவி திருச்சிராப்பள்ளியின் புறநகர்ப் பகுதிக்கு வந்தான் பிரசாந்த். ஆள் நடமாட்டம் பெரிதாக இல்லாத சாலை பகுதியில் ஒரு புளிய மரத்தின் அடியில் மரத்தைச் சாய்ந்து நின்று கொண்டான். அவ்வப்போது ஒரு சில இருசக்கர வாகனங்கள் கடந்து சென்றன. அந்த பக்கமாக மோசமான நபர்கள் யாரும் வருவது போலத் தெரியவில்லை. அந்த இடத்தை விட்டு வெளியேறி வேறு இடத்திற்குப் போகலாம் என்று பிரசாந்த் நினைத்தபோது தூரத்தில் இருட்டின் கருமையை பொருட்படுத்தாமல் தலைதெறிக்க ஒருவன் ஓடி வந்தான். அவன் பின்னால் ஆறு பேர் அரிவாளுடன் துரத்தி வந்தனர். பயந்து ஓடி வருபவன் நடுத்தர வயதை கடந்த ஆண். துரத்தும் ஆறு நபர்களும் கஞ்சா போதையின் வலிமையுடன் இளைஞர்களாகத் தெரிந்தனர். பயந்து ஓடி வருபவன் பிரசாந்தை கடந்து போனான். அப்போது பிரசாந்த் சாலையின் குறுக்கே வந்து துரத்தும் நபர்களை வழிமறித்து நின்றான். துரத்தி வந்த ஆறு நபர்களும் டேய் விலகிப் போடா என்று ஒரு சேர கத்தினர். பிரசாந்த் தன் ஆட்டத்தில் இறங்கினான். அவன் சிவப்பு உடை அணிந்த சிவப்பு வேதாளமாக மாறினான். முதலில் வந்தவனைப் பிடித்து அவன் ஒரு கையை அவன் உடலிலிருந்து வலுக்கட்டாயமாக பிரித்து எடுத்தான். உயிருடன் தோல் உரிக்கப்பட்ட கோழி போல் அவன் கத்திக்கொண்டே தரையில் சரிந்தான். பிரசாந்த் காற்றில் உந்தி அடுத்து வந்தவனை புளிய மரத்தின் மீது தூக்கியடித்தான். அடுத்தவனை துணி துவைப்பது போல் நிலத்தில் ஓங்கி இரண்டு முறை அடித்து தரையில் போட்டான். அடுத்தவனை கழுத்தை முறித்து கீழே தள்ளினான். அடுத்தவனின் தொண்டையில் ஈட்டி போல் தன் கையை சொருகி இழுத்தான். அவன் குருதி பீரிட நிலத்தில் சரிந்தான். கடைசியாக வந்தவன் திரும்பி ஓட முயன்றான். அவனை பிடித்து இரண்டாக பிரித்துப் போட்டான். பிறகு பொறுமையாக அவர்கள் ஆறு பேரின் இரத்தத்தையும் குடிக்கத் தொடங்கினான். சிவப்பு வேதாளமான பிரசாந்தின் இந்த வன்முறையான தாக்குதலை அந்த ஆறு பேரால் துரத்தப்பட்டவன் கவனித்தான். அவன் தனக்கு இங்கே உதவியது சிவப்பு வேதாளன் என்று புரிந்து கொண்டான். ஆறு பேரின் இரத்தத்தையும் சிவப்பு வேதாளன் குடிப்பதை பார்த்தான். அவன் ஓடாமல் நின்றான். அவன் சிவப்பு வேதாளனை நெருங்கி வந்தான். நீதான் சிவப்பு வேதாளனா என்று பிரசாந்தை பார்த்து அவன் கேட்டான். பிரசாந்த் மெல்ல ரத்தத்தை குடிப்பதை நிறுத்திவிட்டு இவன் பக்கம் திரும்பினான். என்னோட பேரு வள்ளியப்பன். நான் ஒரு சமூக போராளி என்று பிரசாந்திடம் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ள முயன்றான் அவன். நீ யாரா வேண்டுமானாலும் இருந்து கொண்டு போ. எனக்கு அது பற்றியெல்லாம் அக்கறை இல்லை. இவர்கள் ஆறு பேரும் மோசமானவர்கள். அதனால் எனக்கு இவர்கள் பழியாகிவிட்டார்கள். நீ மோசமானவன் இல்லை, அதனால் உயிர் பிழைத்து விட்டாய். நீ இங்கிருந்து போகலாம் என்று சொன்னான் பிரசாந்த். நீ கெட்டவர்களைக் கொல்கிறாய், நல்லவர்களுக்கு உதவுகிறாய். அப்படியானால் நீயும் நல்லவன்தானே என்று கேட்டான் வள்ளியப்பன். நான் நல்லவன் கிடையாது. எனக்கு தனிப்பட்ட முறையில் நல்லவன் என்றும் கெட்டவன் என்றும் எந்த அக்கறை மயிரும் கிடையாது. என்னுடைய ஆற்றலுக்கு அந்த அக்கறை உண்டு. அதற்கு நான் பணிந்து போகிறேன், அவ்வளவுதான் என்று கடுமையாக பதில் சொன்னான் பிரசாந்த். நீயும் உன் ஆற்றலும் தனித்தனியான விஷயமா என்று கேட்டான் வள்ளியப்பன். ஆமா, உன்னோட பேசுறதுல எனக்கு எந்த ஆர்வமும் இல்லை. நீ இங்கிருந்து போ என்று சொன்னான் பிரசாந்த். இங்கே பார், நீ வல்லமையுடன் இருக்கிறாய். உன்னால் அரசியல்வாதிகளின் குற்றங்களை தட்டி கேட்க முடியும். நீ இந்த சமூகத்தை நேர்வழிக்கு கொண்டு வர முடியும். இவர்கள் என்னை கொல்ல நினைக்கக் காரணம் அவர்களின் மணல் திருட்டை குறித்து நான் பேசுவதால்தான். உன்னால் எல்லாவற்றையும் மாற்ற முடியும் என்று ஒரு எதிர்பார்ப்புடன் சொன்னான் வள்ளியப்பன். சிவப்பு வேதாளமான பிரசாந்த் சிரித்தான்.
சமூகத்தை நேர்வழிக்குக் கொண்டு போக நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஏளனமாக கேட்டான் பிரசாந்த். இந்த மோசமான அரசியல்வாதிகளை அழித்துவிட்டு நல்ல மனிதர்களை ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும். அதற்கு நீ உதவலாம் தானே என்று கேட்டான் வள்ளியப்பன். ஒரு மோசமான அரசியல்வாதி எப்படி ஆட்சிக்கு வந்தான் என்று மீண்டும் ஏளனமாக கேட்டான் பிரசாந்த். அது மக்கள் ஓட்டு போட்டுத்தான். ஆனால் மக்கள் என்ன செய்ய முடியும்? இவர்கள் மக்களை பொய் வாக்குறுதிகளை கொடுத்து ஏமாற்றுகிறார்கள். அதை நம்பி மக்கள் ஓட்டு போட்டு விடுகிறார்கள் என்றான் வள்ளியப்பன். அப்படியானால் தமிழ்நாட்டு மக்களுக்கு அறிவில்லை அப்படிதானே என்று மீண்டும் ஏளனமாக கேட்டான் பிரசாந்த். அப்படியில்லை, ஓட்டுக்கு லஞ்சம், போதை பழக்கம், இதன் மூலம் மக்கள் ஏமாற்றப்படுகிறார்கள் என்று தயங்கிச் சொன்னான் வள்ளியப்பன். அப்படியானால் மீண்டும் மக்களுக்கு அறிவில்லை என்றுதானே பொருள்படுகிறது என்று கேட்டான் பிரசாந்த். மக்களை குறை சொல்ல முடியுமா என்று கேட்டான் வள்ளியப்பன். எல்லா சமூக சீர்கேடுகளும் மக்களால் தான் நிகழ்கிறது. உங்கள் ஆட்சியாளர்கள், உங்கள் அதிகாரிகள், உங்கள் நீதிபதிகள் எல்லோரும் வானத்திலிருந்து குதிக்கவில்லை. அவர்களும் இந்த சமூகத்திலிருந்து வந்தவர்கள்தானே. அவர்கள் மோசம் என்றால் மக்களும் மோசமானவர்கள் என்றுதானே பொருள்படுகிறது. சமூகம் சீர்கேடாக இருக்கிறது. மக்களுக்கு தன் குடும்பத்தைத் தாண்டி சமூகத்தை குறித்து எந்த அக்கறை மயிரும் கிடையாது. மக்களிடையே பல வேற்றுமைகள் இருக்கின்றன. மக்கள் தெளிவடையாமல் நல்ல அரசாட்சி உங்களுக்கு கிடைக்காது. தவறு எல்லாம் மக்களுடையதுதான். நான் என்னுடைய சூழ்நிலையால் தான் இப்படி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன். நான் உங்களுக்கு உதவ முடியாது என்று சொன்ன சிவப்பு வேதாளம் அங்கிருந்து தாவி இருட்டில் மறைந்து போனான். சிவப்பு வேதாளம் உண்மையில் நல்லவனா இல்லை கெட்டவனா என்ற கேள்வி மட்டுமே வள்ளியப்பனிடம் எஞ்சி நின்றது. அடுத்த மூன்று தினங்களுக்குப் பிறகு வள்ளியப்பன் மற்றொரு கொலைகார கூட்டத்தால் வெட்டி கொல்லப்பட்டான். அந்த செய்தியை ஒரு தேநீர் கடையில் வடை சாப்பிட்டுக் கொண்டே படித்தான் பிரசாந்த் என்னும் சிவப்பு வேதாளம். நல்லவர்களை கடவுள் காப்பாற்றுவார் என்ற ஒரு சொற்பொழிவு குறித்த விளம்பரமும் அந்த பத்திரிகையில் இருந்தது.